Friends, welcome to Aamina's Samayal. Today சமையல் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டான டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு கேக் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், இது எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ஓவனில் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கேக் ரெசிபி எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கும்போது இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அரை கப் அளவுக்கு பார்த்தீங்கன்னா சுகர் எடுத்திருக்கேன். மிக்ஸி ஜாரில் சுகரை சேர்த்திட்டு நல்லா பவுட்ரு அரைச்சி எடுத்துக்குவோம். சர்க்கரை பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு அரைச்சி எடுத்துட்டேன். மிக்சிங் பவுலில் நம்ம சேர்த்திக்கலாம். இது கூட ஒரு எக்கு ஆட் பண்ணிக்கலாம். பவுடர் சுகரையும் முட்டையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். எந்த கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா நொர அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்கள். இது கூட கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பால் பார்த்திங்கன்னா காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்திக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா கால் கப் அளவுக்கு ஆயில், ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு முட்டை வேணான்னா தயிர் கூட இதில் சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் பார்த்திங்கன்னா மைதா மாவு எடுத்திருக்கேன், அது இதில் சேர்த்திக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா பார்த்திங்கன்னா 3/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். பேக்கிங் பவுடர் 1 டீஸ்பூன். இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா கட்டு இல்லாமல் நம்ம நல்லா கலக்கிக்குவோம். எல்லாத்தையும் சேர்த்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் பார்த்திங்கன்னா ஒரு கேக் பேன் எடுத்துருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா ஆயில் பாருங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக லைட்டாக மைதா மாவு லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பட்டர் இதில் ஆட் பண்ணிடுவோம்.
சேர்த்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி தட்டி விட்டுக்கிறேன். இப்போது நல்லா அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். பாத்திரம் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாகிட்டு இருக்கு. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் பேன் அதில் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு அரை மணி நேரம் நம்ம குக் பண்ணிக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தோம்னா கேக் பாருங்கள், நல்லா சூப்பராக குக் ஆகிருக்கு. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்டியாக இந்த கேக் ரெசிபி பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.